இருக்கிறதுலையே பெஸ்ட்டு ப்ரீடில் வந்து மில்கில் வந்து காங்கேயம்.
காங்கேயம் நம்ம ஊர்.
தமிழ்நாட்டோட ப்ரீடில் தான். எல்லா மாட்டுக்கு 10 லிட்டருக்கு இருந்தாலுமே அரை லிட்டருக்கு ஈக்குவல் வந்து காங்கேயத்தோட மாட்டோட ஈக்குவல் வரவே வராது.
வராது. அலிக்கர் வந்து படுத்திருக்கு பாருங்கள். கர்நாடகா பகுதி, மைசூர் பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ தமிழ்நாடு ஜல்லிக்கட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மாட்டு வகைனா அது உம்பளச்சேரின்னு சொல்லலாம். இது வந்து ஜெயங்கொண்டா வர்க்கம்னு சொல்லுவாங்க. அதாவது காங்கிரேஜ் பசு. இதுதான் பாகுபலி மாடுன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதோட பசுங்க கட்டியிருக்காங்க. நாட்டு மாடை கண்டுபிடிக்கிறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா திமிழ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி இங்கே வாங்களேன் கிட்ட, இப்படி நம்ம தொட்டால் அது ஒரு வைப்ரேஷன் தருங்க. பாருங்கள், தொட்டால் இப்படி ஒரு வைப்ரேஷன் தரும். அது நாட்டு மாடு மட்டும்தான் தரும். நம்ம ஈஷாவில் நடக்கிற நாட்டு மாட்டு சந்தை அப்புறம் குதிரை சந்தைக்கு வந்திருக்கோம். இது மொத்தம் 3 நாள் நடக்க போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஈஷா சார்பில் 2 பயங்கரமான மாடு கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாகுபலி மாடுங்கிற காங்கிரேஜ் மாடு. இந்த மாடோட பேர் வந்து போலாவா. பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது. கொம்பே பாருங்கள் எவ்வளோ அப்படியே முகம்லாம் இப்படி இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரோட தலைவன் காங்கேயம். காங்கேயத்தோட திமிலை பாருங்கள், அப்படியே மூச்சு விட்டுட்டு மொறப்பாக நிற்கிது. இங்கே பாருங்க ஆக்ரோஷமாக இருக்குது. இதான் நம்ம ப்ரீடுங்க, தமிழ்நாடு. இது வட மாநிலம் காங்கிரேஜ். இருந்தாலும் நல்லா பால் அதிகமாக தர மாடு வகைகள் இது. நம்ம மாடுகள் வந்து குறைவாக தரும். ஆனால் சத்துக்கள் எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதோட வீரம், அதோட குணாதிசயம் எல்லாமே முற்றிலும் மாறும். இந்த மாட்டோட கால் அந்த சைஸை காட்டுறேன் பாருங்களேன். பாருங்க சைடு வியூவை பாருங்கள். அப்படியே மாட்டுக்கு கால், மர்ம உறுப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்குங்க. வாங்க தொடர்ந்து எங்கள் நாட்டு மாடுலாம் வரிசையாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒட்டகம்லாம் வச்சுருக்காங்க. இது ரைடு போகும் போல். 2 ஒட்டகம் நல்லா அலங்காரம் பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. நல்லா சீட்டில் ஏறி உட்காந்துக்கலாம். இது ரைடுங்களாண்ணா? எவ்வளோண்ணா ஃபீஸு?
பெரிய ஆளுக்கு 150.
ஆ, பெரிய 150, சின்னவங்களுக்கு 100 ரூபா. 2 ஒட்டகம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கெல்லாம் அந்த தமிழ் தெம்புங்கிற ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, ஈவெண்ட்டு. அதில் நம்ம தமிழ் மண் சார்ந்த நிறைய கடைகள்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அப்படியே பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் சிலைகள் 63 நாயன்மார்கள் அவங்களோட சிலைகள் எல்லாமே ஐம்பொன் சிலைகள் இங்கே இருக்குது பாருங்கள். நால்வர் நடுவில் இருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே இருக்குது.
இந்த மண்லாம் அதெல்லாம் சிற்பம் செய்கிற இடம் போல். ஃபுல்லாக அந்த ஓலையிலே பார்த்திங்கன்னா பெயிண்டிங். அது இந்த பேப்பரு, இந்த தோரணம்லாம் பார்த்திங்கன்னா சார்ட்லேயே செஞ்சுருக்காங்க. இது துணி கலர் பேப்பரில் இந்த முக்கோண சைஸு பாருங்கள், எல்லாம் பேப்பர்லேயே செஞ்சுருக்காங்க. இது ஓலையில் வந்து வண்ண ஓவியங்கள். இங்கே பார்த்திங்கன்னா மண், வைக்கோல், குச்சியெல்லாம் பயன்படுத்தி வரவேற்பு சிலைகள், welcome சிலைகள். இங்கே பார்த்திங்கன்னா தோரணம் சூப்பராக அப்படியே அழகாக இருக்குது.
நான் அப்புறம் அதுக்கு தான் நாங்கள் பட்டறையில் எல்லாம் அங்கே கிடக்குதான் அன்றைக்கி நான் கூப்பிட்டு வந்து காட்டினேன்.
இங்கெல்லாம் நிறையா கடைகள், ஓவியம் அது போல் கடைகள்லாம் போட்டிருக்காங்க. இன்னும் திறக்கலை, கொஞ்சம் லேட்டாகும் போல். பாருங்கள், பின்னாடி அப்படியே வெள்ளியங்கிரி மலை. ஈஷாவில் நிறைய நாட்டு மாடுகளை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இல்லை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அலிக்கர். அலிக்கர் வந்து படுத்திருக்கு பாருங்கள். கர்நாடகா பகுதி, மைசூர் பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடியது. ரேக்லா போட்டிகளில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதோட வந்து கொம்பு வந்து நல்லா நீளமாக வளரும், நல்லா வேகமாக ஓடக்கூடியது. அழகுக்காக நிறைய பேர் வளர்க்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி. அப்படியே காட்டுங்க. நம்ம தமிழ்நாடு ஜல்லிக்கட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மாட்டு வகைனா அது உம்பளச்சேரின்னு சொல்லலாம். இது வந்து ஜெயங்கொண்ட வர்க்கம்னு சொல்லுவாங்க. கடலூர் வேதாரண்யம் பக்கத்தில் உம்பளச்சேரிங்கிற ஊர் தான் இதோட பூர்வீகம். ஜல்லிக்கட்டுக்கு நல்லா பயன்படும். அதே மாதிரி விவசாயம், ஏர் ஓட்டுறது, இழுவைக்கும் நல்லா பயன்படக்கூடிய மாடு. அடுத்தது காங்கிரேஜ் பசு. இதுதான் பாகுபலி மாடுன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதோட பசுங்க கட்டியிருக்காங்க. அதிகமாக பால் தரக்கூடியது, வட இந்திய மாடு தான், வடநாட்டு மாடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காராம்பசு. காராம்பசுங்கிறது இதோட மாட்டோட ரேட்டும் அதிகம். மாட்டோட ரேர், இது கிடைக்கிறதும் கொஞ்சம் ரேர் தான். இதோட பாலை வச்சு தான் சாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் மூலிகைகள்லாம் தயாரிக்கும் போது இந்த காராம்பசு பாலை தான் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் அதோட ஃபோட்டோ, அதோட சிறப்பம்சங்களை இங்கிலீஷ் தமிழ்லேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாகிவால், அதோட காளை மாடு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பால் கறவைக்கு தான். இப்போ நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டிலே வட இந்திய மாடுகளை இறக்குமதி பண்ணி பால் உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ நாட்டு மாடை கண்டுபிடிக்கிறதுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா திமிழ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி இங்கே வாங்களேன் கிட்ட, இப்படி நம்ம தொட்டால் அது ஒரு வைப்ரேஷன் தருங்க. பாருங்கள், தொட்டால் இப்படி ஒரு வைப்ரேஷன் தரும். அது நாட்டு மாடு மட்டும்தான் தரும். பாருங்கள், தொட்டால் உங்களுக்கு தெரியுதா? தொட்டால் அப்படி ஒரு வைப்ரேஷன். இது நாட்டு மாடு மட்டும்தான் தரும். அதுக்கப்புறம் திமிழ், பசுக்கும் திமிழ் இருக்கும், காளைக்கும் திமிழ் இருக்கும். அதான் நாட்டு மாட்டோட அடையாளம். இது சாகிவால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க, நம்ம HF காளை மாரியே கட்டியிருக்கு. இது பேர் மலைநாடு கிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இது கூச்ச சுபாவம், குள்ளமாக வளரக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வாட்டி கேள்விப்படுறேன், இங்கே தான் பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா இந்த வகையில் மொத்தமே ஒரு 200 வகை பசுக்கள் தான் மிஞ்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் அழிஞ்சிருச்சான். அடுத்து கிர்ரு. கிர்ரு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சாந்தமாக இருக்கும். ஆனால் தலை உடல்லாம் பெருசாக இருக்கும், பால் அதிகமாக தரக்கூடியது வட இந்திய மாடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரதி. இது நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி கேள்விப்படுறேன், பார்க்குறேன். ரதி இன மாடுகள் இது ராஜஸ்தான் பகுதியில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சாகிவாலுக்கும் தர்பாரோட கலவைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹரியானா ப்ரீடு. இதுவும் பாலுக்கு தான், உழைப்புக்கு அதிகமாக பயன்படும் சொல்லியிருக்காங்க. அப்படியே மாட்டு இதெல்லாம் ஃபஸ்ட் வாட்டி பார்க்குறேங்க இந்த ப்ரீடெலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓங்கோல். ஓங்கோல் நிறைய பேருக்கு தெரியும், ஆந்திரா பகுதியில் அதிகமாக காணப்படுறது. இந்த பாறை இழுக்கிற போட்டியில் இதை தான் பயன்படுத்துவாங்க. நல்லா ஜெயிஞ்சாண்டிக்கான மாடுங்க. இந்த மாடு நல்லா பயங்கரமாக இருக்கும். பாறையை கட்டி 2 மாடு கட்டி நடுவில் 1 டன் அதுமாரி அளவுள்ள பாறைகளை கட்டி இழுக்கிற போட்டி அங்கே நடக்கும், ஜல்லிக்கட்டு போல். அதில் இந்த மாடுகள் தான் பயன்படுத்துவாங்க. ஆந்திரா சைடில் விவசாயத்துக்கும் நல்லா பயன்படக்கூடிய மாடுகள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா தர்பாக்கர், இதுவும் பாலுக்கு பயன்படக்கூடியது. இது காளை மாடுங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா வெச்சூர். இந்த மாடை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. தின்னுட்டுருக்கு. கொம்பை பார்த்திங்கன்னா 1.5 அடிக்கு இருக்குங்க. குள்ளமாக அழகாக இருக்குது. திமிலை கட்டம் அப்படியே வெச்சூர் இன மாடுகள்னு சொல்லியிருக்காங்க. ஓ, இதோட பசுக்கள் தான் 200 இருக்குன்னு சொல்லியிருக்காங்கங்க. மருத்துவ குணம் நான் அங்கே தப்பாக சொல்லிட்டேன். இதோட பசுக்கள் தான் இங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள். வெறும் 200 தான் இருக்கும். அழியும் தருவாயில் இருக்குது. பால்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குட்டை மாடு புங்கனூர். திருப்பதி தேவஸ்தான பெருமாளுக்கே இதுலேருந்து தான் பால் போகும். அந்தளவுக்கு சிறப்பான அது. இவ்வளோ தான் குட்டி. வீட்டு மாடியிலே வீட்டு ரூம்லேயே வளர்க்கலாம், பங்களாவிலே அழகுக்காண்டி வளர்க்கக்கூடிய மாடுகள் இப்போ ஃபேமஸ் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அடுத்தது தேனி மலை மாடு, நம்மளோட வீரமான மாடு. ஜல்லிக்கட்டுலேயும் ரேக்லாவிலையும் இதுவும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நல்லா காரசாரமான மாடுங்க இது. தேனி மலை மாடுகள் ஹைட்டாக இருக்குது. அடுத்தது கொங்கு மண்டலத்தோட ஹீரோ காங்கேயம். காங்கேயம் காரி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஆள் சீரி பாயிராரு இப்பயே. 2 கயிறு போட்டிருக்காங்க, அழகாக இருக்குது. அதை பார்த்திங்கன்னா பர்கூர் மாரியே உள்ள தொண்டை மாடுன்னு சொல்லியிருக்காங்க. பர்கூர் மாடு மாரி கலராக இருக்குது. இதுதாங்க நாட்டு மாடு. அதுக்கப்புறம் இங்கே 2 மாடு காட்சிப்படுத்தியிருக்காங்க. அண்ணா, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க?
ஆன் இருக்கா? நான் வந்து திருவண்ணாமலை ரமணாசிரம கோசாலை எக்ஸ் இன்சார்ஜ்.
ஓ சரி சரிங்கண்ணா.
ஆமாம், அங்கே வந்து கிட்டத்தட்ட இந்தியன் டெசி கவுஸோட 14 ப்ரீடு இருக்குது.
இப்போ
14 ப்ரீடு ரமணாசிரமத்தில் இருக்குது. தமிழ்நாட்டோட ப்ரீடு வந்து காங்கயம், கர்நாடகா ப்ரீடு வந்து ரேட்டி, தெலுங்கு ப்ரீடு வந்து ஓங்கோல், காசர்கோடு கேரளா ப்ரீடு வந்து காசர்கோடு குள்ளன்.
தள்ளி ம் இப்போ நம்ம நாட்டு மாடோட முக்கியம்னா என்னென்னா?
நாட்டு மாட்டோட முக்கியமே வந்து இந்தியனோட கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற பசுக்கள் வந்து இந்தியாவில் எந்த வெதருக்கும் சூட் ஆகுது.
ம்
அதே மாதிரி குஜராத்தோட ப்ரீடு வந்து கிர், இது கிர்ரு.
ஆமாம்.
இது வந்து மலைநாடு கிட்டா. இது வந்து காசர்கோடு குள்ளன்னு சொல்லுவாங்க, மலைநாடு கிட்டான்னு சொல்லுவாங்க.
கேரளா சைடு. ஓ, சரி சரி.
ஆமாம்.
இதில் பால்லாம் எந்த அளவுக்குண்ணா சக்தி?
பால் வந்து தார் பார்க்கர்ன்ட்டு இருக்குது, பஞ்சாப் ஹரியானா பிரீடு.
ஆ சரி சரி.
அது வந்து நல்லா 7-8 லிட்டர் கிடைக்கும்.
ஓ,
கிர்லையும் வந்து 8, 9, 10 லிட்டர் கிடைக்கும். இருக்கிறதுலையே பெஸ்ட்டு ப்ரீடில் வந்து மில்கில் வந்து காங்கேயம், தமிழ்நாட்டோட ப்ரீடில் தான் எல்லா மாட்டுக்கு 10 லிட்டருக்கு இருந்தாலுமே அரை லிட்டருக்கு ஈக்குவல் வந்து காங்கேயத்தோட மாட்டோட ஈக்குவல் வரவே வராது.
காங்கேயம் நம்ம ஊர். ஆ, வராது.
ஏன்னுட்டா அவ்வளோ ஒரு தூய்மையான பால், ப்ளஸ் அதில் இருக்கிற இது வந்து மில்கில் இருக்கிற அவ்வளோ ஒரு எல்லா தன்மையும் இருக்குது.
வீரியம்
அது வந்து இந்தியன் நேச்சரில் வந்து இருக்கிற ப்ரீட்லேயே வேர்ல்டுலேயே பெஸ்ட் ப்ரீடர் காங்கேயம்.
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 ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஹரி ஓம்.
நம்ம ஈசாவோட மண் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில் செட்டப் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடம், இந்த வாழை மரம் தோரணம் கட்டி அழகாக இருக்குது. அப்படியே உள்ள ஐயனார் கம்பீரமாக உட்காந்துருக்காரு. சுடுமண்ணால் செய்யப்பட்ட ஐயனார், கையில் அருவா, அந்த முறுக்கு மீசியோட அழகாக இருக்கார். இப்போல்லாம் இந்த சுடுமண்ணில் சிற்பங்கள் செய்கிறதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. நம்ம எல்லை காவல் ஐயனார், ஊரோட எல்லைச்சாமி ஐயனார். பின்னாடி பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், அதில் பக்தர்கள் இந்த தொட்டிலாம் கட்டுவாங்களே வளையல், அது போல் அந்த வழிபாடும் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே ராஜகோபுரம் செட்டப்பு சூப்பராக இருக்குங்க.